கண்டிப்பா இந்த படம் இந்த சுவாசத்திற்காகவே வெற்றி பெறும். ரெண்டாவது, ஃபுல்லா அப்படியே ஃபுல்லா மலையாள கரையோரத்தில் நின்ன மாதிரி இப்படி திரும்பினாலும் மலையாள வாசனையா போச்சுன்னா எங்களுக்கு மலையாளம் ரொம்ப பிடிக்கும். தமிழர்களுக்கு எப்போதுமே மலையாளிகள் தான் ஒரு விருப்பம். மலையாளிகளுக்கு தான் எங்களை பிடிக்காது, அதுதான் உண்மை. ஆஹ் இது அதெல்லாம் உங்களுக்கு அங்க பிடிக்கும். சரி, அதை விடுங்க, அது பெரிய கான்ட்ரவர்சி ஆயிடும். ஆனா எங்களுக்கு மலையாளி என்ன பிடிக்கும் அவ்வளவு. அதாவது சின்சியாரிட்டி, ஒரு தொழில் ஒரு விஷயத்துக்கு எடுத்தோன்னா அது அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை ஆனர் பண்ணுவாங்க. அந்த தொழில்ல ஒரு இன்னைக்கு கூட நான் மிகவும் இந்தியாவிலேயே பெருமைப்படக்கூடிய பொறாமைப்படக்கூடியது மலையாள கலைஞர்களாகட்டும், மலையாள தொழில்நுட்ப கலைஞர்களாகட்டும், மலையாள நடிகர்களாகட்டும், அவங்க கிட்ட இருக்கிற ஒற்றுமை அதுல ஒரு எல்லளவாவது நம்ம கிட்ட இருந்தா நல்லா இருக்கும்ன்றதுதான். அம்மான்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு ஒரு ஆளுக்கு நியாயமான விஷயத்துக்காக போராடுவாங்க. ஒரு நியாயம் கிடைக்கலன்னாலும் போராடுவாங்க. ஒரு சாதாரண நடிகர் நடிகைக்கு பிரச்சனை வந்தாலும் உறுதுணையா நிற்பாங்க. அது மம்முட்டியா இருந்தாலும் சரி, மோகன்லாலா சிலர். ஸோ ஹேட்ஸ் ஆஃப் டு அவங்க ஒற்றுமைக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவிக்கும். சில பேர் வந்து சில விஷயத்தை நம்ம கத்துக்கிட்டு கத்துக்கணும். நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு இந்த உலகம் ஃபுல்லாகவும். ஸோ மலையாள இண்டஸ்ட்ரியிலேருந்து நம்ம என்ன கத்துக்கணும்னா அதெல்லாம் கத்துக்கணும். அந்த சின்சியாரிட்டி, இந்த பிளானிங். ஒரு கதை எடுத்தா அந்த கதைக்குள்ளேயே நிற்கிறது, கதைக்கு வெளியே போறது தான் நம்ம வழக்கமே. கதைக்கு கடைசி வரையிலும் வர மாட்டோம். இது வாங்கடா வாங்கடான்னு கூடுவோம். தமிழ் படம் எடுத்து எங்கடா கதைக்கே வரமாட்டானே, இன்டர்வியூ போட்டானே, அதுக்குள்ள இதுக்கு மேலேயாவது கதை வருமான்னு நம்ம ஊடக நண்பர்கள் எல்லாம் உட்கார்ந்து தேடுவாங்க. கடைசியில ஒரு லைன்ல சொல்லிடுவோம், அட இதுக்காகத்தானா அப்படின்னு. ஆனா அவங்க அப்படி இல்லை. ஒரு விஷயத்தை எடுத்தா அது இன்னும் டவுட்டு புரட்டி போட்டு உள்ள போய் வெளியே வந்து அது ஒரு பெரிய பேச்சு பொருளாகவோ அல்லது ஒரு கருத்து பொருளாகவோ அது அல்லது சமுதாயத்தின் மைய பொருளாகவோ விளங்கும்படியான ஒரு திரைப்படத்தை எடுக்கக்கூடியதில் மலையாள உலகினர்கள் இருக்காங்க. அந்த மாதிரி மலையாள இயக்குனர் தான் நம்ம தம்பின்னு நினைக்கிறேன். மலையாளி தானப்பா நீங்க? ஆமா.
அட பரவாயில்ல விடு, பாலக்காடு. ஞானும் பாலக்காடு பக்கத்துல கோயம்புத்தூரானு. நான் வயநாடுல வந்து நான் வந்து ஹெர்பேரியம் கலெக்ஷன் போனேன். அதில் எனக்கு கொஞ்சம் மலையாளம் நான் கொஞ்சம் பறையும். அதுக்கு மேல பாருங்க, அப்புறம் அம்மா தமிழ்ல பேசுன மாதிரி ஆயிடும். ஸோ அப்படியே கோயம்புத்தூர்காரங்களுக்கு மலையாளிஸ் ரொம்ப ஏன் பிடிக்கும்னு நான் இப்போ இப்போ புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய மலையாளத்து பொண்ணுங்க வந்து அங்க படிப்பாங்க, நல்லா அழகா இருப்பாங்க. நம்ம ஃபீல் பண்ணதை சொல்லவே முடியாது, நம்ம கரெக்டாகவே வராது. அவ்வளவு அழகான. அதே மாதிரி ஹீரோக்கள் கூட, ஏ ரகுவரன் கூட ஒரு மலையாளம் மிக்ஸ் தான் அவன். ரகுவரன் வந்து நான் கல்லூரியில எனக்கு வந்து ஜூனியரா படிச்சாரு, கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் கோயம்புத்தூர்ல. நான் செகண்ட் இயர் படிக்கும்போது அவர் கடைசி பியூசி, அவர் தான் பியூசியில வந்து கடைசி. பொம்பளை வேஷம் போடுறதுக்கு அவர் தான் கூப்பிடுவோம். முழு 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 முழுன்னு இருக்கும் ஃபேஸு. நான் ஹீரோவா நடிப்பேன். இந்த விச்சுன்னு இருக்கார் இல்லையா, அவன் வில்லனா நடிப்பான். நான் காலேஜில் ட்ராமா போடும்போது அது அழகான ஒரு பெண்ணு வேணும்னு இவனை பிடிச்சிப்போம். யாரு? ரகுவரன். ரகுவரன் கொஞ்சம் ஹைட்டா இருப்பான். அதுக்காக நான் பெரிய ஹீல்ஸ் போட்டுக்கிட்டு இப்படியே நடந்து கீழே எல்லாம் விழுந்து இது மாதிரி எல்லாம் சிக்கல் எல்லாம் நடந்திருக்கு. அவன் கரெக்டா ரிஹர்சல் ஃபுல்லா வந்துருவான். டிராமா இருக்கிறன்னு காணாம போயிடுவான். எனக்கு இன்னும் ரகுவரனே, நான் தான் வந்து ரகுவரன் அவர்களை நானும் எனது நண்பர் நித்யானந்தம் திரைப்படக் கல்லூரியில படிக்கும்போது இவனை எப்படியாவது இங்க கொண்டாந்து சேர்த்தணும்னு எங்க ரெண்டு பேருடைய தொல்லை தாங்காம தான் அவன் வந்து திரைப்படக் கல்லூரியில நடிப்பு பயிற்சிக்காக வந்து சேர்ந்தார். என்னுடைய அனைத்து திரைப்படங்களிலும் ரகுவரன் தான் நடிச்சான். என்னுடைய அனைத்து குறும்படங்களிலும் ரகுவரன். எனது குறும்படங்களை பார்த்துதான் ஏழாவது மனிதனுக்கு அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. இது ஒரு கதை. அது எதுக்கு சொல்ல வரேன்னா, அவ்வளவு அழகா இருப்பான். அது அது மட்டும் கொஞ்சம் அவன்கிட்ட டைமுக்கு வர மாட்டான். என்னுடைய முதல் நாள் ஷூட்டிங் டைரக்டரா ஒரு குறும்படத்துக்கு, அவருக்கு முதல் நாள் ஷூட்டிங் நடிகரா அவரும் இந்த தலைவாசல் விஜய். எனக்கும் முதல் நாள் ஷூட்டிங். நான் ஏழரை மணிக்கே போயிட்டேன். தலைவாசல் விஜய் எட்டரை மணிக்கு வந்தான். நம்ம ஆளு பன்னெண்டு மணிக்கு தான் வந்தான். ஆனா நட்பு நண்பர்கள் வேறு, நாங்க வாடா போடா ஃப்ரெண்ட்ஸுங்க. பட் எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவான், வெரி வெரி. ஸோ அவன் அவர் ஞாபகப்படுத்துறதுல இப்போ இந்த சபையில நான் சந்தோஷப்படுத்துறேன். ஏன்னா Raghuvaran the most lovable friend of mine. அந்த மாதிரி இந்த திரைப்படத்துல நான் பார்க்கல, இது மேல உட்கார்ந்து பார்த்துட்டு தான் போவேன்னு நினைக்கிறேன். அம்மா சொன்னாங்க, கவிஞர் சொன்னாங்க, கவிதாயினி சொன்னாங்க, அவங்க ஆல் லாங்குவேஜ் மாஸ்டர் போல இருக்கு, நாங்க ஏதாவது தமிழ்ல தப்பு கண்டுபிடிச்சிடாதீங்க. அவங்க சொல்லும்போது சொன்னாங்க, பெண்ணியத்தை நேசிக்கிறவங்க கொஞ்சம் இது கொஞ்சம் அதிகமா இருக்கு, அதாவது பெண்களை காட்டுறதை கம்மி பண்ணுங்கன்னு. அம்மா, நாங்க காட்டுறதை விட பெண்களே நிறைய காட்டிட்டு இருக்கிறாங்க. இப்போ நீங்க எடுத்தீங்கன்னா நமக்கே மனசு வர மாட்டேங்குது ஆஃப் பண்றதுக்கு. உண்மை. நீங்க முகநூலு, இந்த Facebook இதுல எல்லாம் போங்க, இன்ஸ்டாவில எல்லாம் போங்க, நீங்க இதை எங்க கிட்ட சொல்லாதீங்க, அவங்க கிட்ட தான் சொல்லணும். பெண்களே உங்களை எதுக்கு இப்படி அழுத்து போட்டு காட்டுறீங்கன்னு நீங்க பெண்களுக்கு தான் சொல்லணுமே தவிர, பாவம் இது ஏதோ ஒரு படத்தை எடுத்து போட்டு அதுல என்ன மேக்சிமம் அட்ராக்ஷன் வச்சா ஒரு லவ் வரும், இல்லை லவ்வர்களை மனசால ஏத்துக்குவாங்க, எப்படி இது வியாபாரப்படுத்துறதுன்னு ஏதோ கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கீழே விழுற மாதிரி அப்படியே கொஞ்சம் தெரியுற மாதிரி தான் எடுப்பாங்களே தவிர, நான் முழுசுமே தெரியுற மாதிரி வேணும்னே தானே தனியா எடுத்தெல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்களே ஆண்டவா. இப்ப யாரு யாரு காப்பாத்தணும்? தமிழ் சினிமாவெல்லாம் நம்ம காப்பாத்திடலாம், ஆனா இந்த முகநூலை பார்க்கிறவங்களை யாரு காப்பாத்துறது? கரெக்டா? அதுல எப்படி தெரியுற மாதிரியே எப்படி ட்ரெஸ் போடுறதுன்றது ஆராய்ச்சி பண்ணுவாங்க போல ஒவ்வொருத்தர். இன்னொரு பெண்கள், நான் சொல்றது பெண்கள் அப்படி நடிக்கிறான்னா ஏதாவது ஆம்ப ஆம்பளை எதுக்கு எடுக்கிறான்? அதனால மிகச்சிறந்த படங்களை எடுக்கக்கூடியவர்கள் கேரள மண்ணை சார்ந்தவர்கள். அதே மாதிரி முதல்ல கேரளாவில் இருந்துதான் பிட்டு வாங்கிட்டு வந்து இங்க ஓட்டுவாங்க. அந்த படம் எடுக்கிறதுலையும் வல்லவர்கள் அவங்கதான். அவங்க ஆரம்பிச்சு விட்டதான் கரெக்டாக. சில டைம்ல ராஜனுக்கு தெரியும், ஏப்பா எத்தனாவது ரீல்ல பிட்டு வருது அப்படின்னு கேட்பாங்க. இதெல்லாம் நான் ஓப்பனா ஏதாவது எத்தனாவது ரீல்ல வருது, அந்த ரீல் வரைக்கும் தான் படம் பார்ப்பானுங்க. அப்புறம் கேளுங்க, அதுல வரலன்னு வைங்க, என்ன ஏன் வரல, இப்படி முழு படமும் சில பேர் வராதையே ஏமாத்துறாங்க. சோ அந்த மாதிரி அந்த விஷயத்திலேயே அந்த ரொம்ப ஃபேமஸ். நல்ல படங்கள் எடுப்பதிலும் ஃபேமஸ், நல்ல நடிகர்களை உருவாக்குவதிலும் ஃபேமஸ். நான் கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பாட்டு எழுதினேன், மல்லிகாபுரமா மல்லிகாபுரம் மாலிகாபுரம், அது தமிழ் வருஷனுக்கு நான் பாட்டு எழுதினேன். புன்னகை பூவே பொன்னிறத்தேரே பொங்கிடும் பூங்காற்றே தந்தனானே, அந்த பாட்டு பெரிய ஹிட்டு. எதுக்கு சொல்ல வர்றது, மியூசிக் டைரக்டர் யாரு? ஞானும் பாட்டு. ஸோ புதுசா ஃபர்ஸ்ட் டைம் தமிழுக்கு வந்திருக்கீங்க, வெரி குட். தமிழே தெரியாம தமிழுக்கு இசையமைக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம், அவசியமே இல்லை. நீங்க எல்லாரும் சொல்லிட்டு இருந்தீங்க மலையாளம், மலையாளத்துல எனக்கு மலையாளம் தான் பேசுவேன். கலைக்கு மொழி கிடையாது. There is no language for art. இந்தியாவிலேயே முதல் முதல்ல எல்லாரும் சொல்றாங்க, நம்ம இன்னைக்கு என்னது என்ன India, pan India, pan Indian, pan India முதல் படம் வந்து எடுத்தது எஸ் எஸ் வாசன் தான். சந்திரலேகா வந்து இந்தியா ஃபுல்லா ரிலீஸ் ஆச்சு. So first pan India film வந்து சந்திரலேகா தான். அதனால இன்னைக்கு யாருமே எதுவுமே புதுமை பண்ணிடல. அன்னைக்கே விட்டலாச்சாரியார் பறக்கும் தட்டை விட்டார். இன்னைக்கு அதுதான் இந்திய போன் சொல்றான். புரியல உங்களுக்கு? ஸோ நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரி, நம்ம சினிமா இண்டஸ்ட்ரி, நம்ம சவுத் இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியும் சரி, we have done everything. அது வந்து இன்னைக்கு டெக்னாலஜில ரெனோவேட் பண்ணி கொஞ்சம் புதுசு புதுசா டெக்னாலஜி வந்ததுனால அந்த மாதிரி கிராபிக்ஸ் அது இது இதெல்லாம் யூஸ் பண்றாங்களே தவிர, இப்ப ஏஐ போட்டால் நம்ம ஒரு ஒரு கதை சொன்னா ஏஐல ஒரு ஃபுல் கதையை சொல்லிடுறான். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சாட் ஜிபிடி போனீங்கன்னா நம்ம கதையே வேற மாதிரி கதையா வரும். நீங்க அதே நாளைக்கு சொன்னீங்கன்னா அது வேற கதையா வரும். ஸோ இந்த மனித மூளைக்கெல்லாம் வேலையே இல்லாமல் போக போகுது. இப்போ பாதி பேர் மியூசிக்கு, நம்ம ஒரு மியூசிக் ஒரு நோட் போட்டு விடணுமா, அதுக்கு ஒரு ஒரு சாங்கே வந்துடும். அதனால கிரியேட்டர்கள்லாம் என்ன பண்ணணும், சிறந்த முறையில நல்ல, அதாவது இப்ப நீ இளையராஜா என்கிற மிகப்பெரிய ஆளுமை இசையில வந்து அவர் பண்ண சாதனையை இந்திய சினிமா வரலாற்றுல வேற எவனும் பண்ண முடியாது. இளையராஜா பண்ண சாதனை. ஏன்னா எந்த உணர்வுக்கும் அவர் ஒரு ராகத்தை மாத்தி அந்த உணர்வோட இந்த பாட்டு இந்த இதுதான் வரும் அப்படின்றது எல்லாத்தையும் இலக்கணத்தை எல்லாம் மீறி எல்லா ராகங்களும் எல்லா உணர்வுகளுக்கும் பங்கு போட்டு ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கும் பாட்டு கொடுத்த ஒரு இளையராஜா. சார், ஒரு இளையராஜா பாட்டை மட்டுமே கேளுங்க, நீங்க பெரிய மியூசிக் டைரக்டர் ஆயிடலாம், வேற எதுவுமே இல்லை. முடிஞ்ச அவரை காப்பி கூட அடிங்க, தப்பு இல்லை, நல்ல இசையை காப்பி அடிக்கலாம். அதுக்காக அது பண்றேன் இது பண்றேன்னு போட்டு மனுஷனுங்களே டார்ச்சர் பண்ணிடாதீங்க, புதுசா பண்றேன். ஆமா, அந்த அந்த பொண்ணை எப்படியாவது பாத்துடலாம்னு ட்ரை பண்ணேன். நாங்கெல்லாம் எப்பவுமே ஹீரோயின் வந்தாதான் ரொம்ப நேரம் இருப்போம் மேடையில.
ஏன்னா ஹீரோயின்களே வராம நம்மளை மேடையில ரொம்ப நேரம் உட்காந்து வைக்க கூடாதுன்றதை நான் உடனே பேசிட்டு கிளம்புறேன்ட்டேன். ஆக இந்த ஹீரோ ஆகட்டும் ஹீரோயின் ஆகட்டும் தமிழ்ல தான் எங்க நிறைய என்கரேஜ் பண்ணுவாங்க. இப்ப பாருங்க, எங்க மாதிரி ஒரு டைரக்டர் கூட மலையாளத்துல டைரக்ட் பண்ண விட மாட்டாங்க. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு டைரக்டர் தப்பி தவறி அது மலையாளத்துல படம் பண்ண ஒரே டைரக்டர் பேரரசு தான். பேரரசு ஒரு மலையாள படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆனா எத்தனை மலையாளிஸ் இங்க டைரக்ட் பண்றாங்க பாத்துருக்கீங்களா? இந்த தமிழ்நாடு எல்லாத்தையும் வரவே வரவேற்கும். நான் நான் போய் மலையாளத்துல ஒரு படம் பண்ணவே முடியாது. எப்படி அந்த படத்தை நிறுத்துறதுன்றது கரெக்டா பிளான் பண்ணி நிறுத்திடுவாங்க. அதுக்கு எனது வன்மையான கண்டனத்தை தெரிவிக்கிறேன். ஏன்னா எல்லா டைரக்டர்களையும் நம்ம வந்து கூப்பிட்டு பாராட்டி வாழ்த்தி அந்த மேனன் வா இந்த மேனன் வா அப்படின்னு எல்லாம் சொல்லி இல்லையா? கரெக்டா? எத்தனை பேரு லாலு, ஜோசு, ம் ஏகப்பட்ட மலையாள இயக்குநர்களை நாங்கள் வரவேற்று கொண்டாடி இருக்கிறோம். ஆனால் ஒரு டைரக்டர் கூட மலையாளத்துல டைரக்ட், தமிழ் டைரக்டர் மலையாளத்துல டைரக்ட் பண்ண விட மாட்டேன்றீங்க. இதை நீங்க அங்க போய் பேசணும். பாலு மகேந்திரா சார் கொஞ்சம் பாதி மலையாளம். ஆள் யாருக்கிட்ட விடுற நீ? ம் ஈழத்தமிழர். டேய் செஞ்சா செஞ்சில சும்மா அப்படி போட்டு வாங்குறா. அவன் பாரு, என் அசிஸ்டன்ட் அவன். டைரக்டர் எப்ப தப்பு பண்ணா உடனே குரல் கொடுப்பான். பாசில இல்ல, அதான் சொல்றேன். நீங்க எத்தனை இயக்குநர்கள் இங்க வந்திருப்பாங்க மலையாளத்துல இருந்து, அவங்கள நம்ம கொண்டாடி இருக்கோம். ஆனா ஒரு தமிழ் இயக்குனராவது இங்க இங்கிருந்து இப்போதைக்கு நம்ம போக முடியுதா பாருங்க. சும்மா எண்ணிக்கையில பாரு, அவர் ஒரு படம் பண்ணிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வெளியே வந்தாரு, இன்னும் வரல. எதுக்கு சொல்ல வரேன்னா, எல்லாத்துக்கிட்டையும் அந்த சகோதர சகோதரத்துவம் இருக்கணும்ன்ற நம்ம கிட்ட மட்டும் இருக்கு. நம்ம வந்தோரை வாழ வைக்கும் தமிழ்நாடு என்று தமிழகம் மாதிரி அனைவரையும் நம்ம அரவணைச்சுக்கிறோம். தெலுங்கு படம் டைரக்டர் ஒருத்தர் பண்ணாருன்னா டக்குன்னு உடனே அவரை கூப்பிட்டு வந்து நம்ம பெரிய ஹீரோக்குள்ள ஒரு தமிழ் படம் கொடுத்துருவாங்க. நம்ம அதுக்கு உட்கார்ந்து கை தட்டுவோம். மலையாள படத்தை டைரக்டர் வந்து பண்றாருன்னா அவருக்கு தனி முத்திரையை கொடுப்பாங்க, தனி அவருக்கு மட்டும் ஸ்பெஷலா கம்போஸ் பண்ணுவாரு சில மியூசிக் டைரக்டருக்கு. ராஜா சாரியும் சேர்த்து சொல்றேன்.
அப்போ அதே மாதிரி நம்ம ஆளுக்கு அங்க போய் பண்ணும்போது நம்மளுக்கு ஆதரவு கொடுக்கணுமா இல்லையா? உள்ளே விட மாட்டாங்க சார். அதை மட்டும் நீங்க எல்லாரும் பாட்டிமா நீ தான் சாட்சி, நீ அங்க பேசணும், அம்மாவில பேசணும். ஏன் ஒரு தமிழ் டைரக்டர் நல்ல டைரக்டர்களை இங்க கூப்பிட்டு வந்து ஏன் படம் பண்ண மாட்டேங்கிறீங்க, எங்களை திட்டுறாங்க மேடையில, என் பேரை சொல்லி சொல்லு, டைரக்டர் அசோசியேஷன் செக்ரட்டரி சொல்றாருன்னு பண்ணுமா இல்லையா? ஆஹ் அவ்வளவு. நீங்க தான் எங்க சார்பாக அங்க நின்று சண்டை போடணும். Okay done. இந்த படத்தின் வெற்றி விழாவிலே சந்திப்போம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.